வேண்டியதுதான். ஒரு வாரம் கழிச்சா கூட என்ன செய்யலாம், அதை தொழுதுக்கலாம். மன்னசிய சலாத்தன், யார் ஒருத்தன் ஒரு தொழுகையை மறந்து விடுகிறானோ அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஃபல் யுஸல்லி இதா தக்கரஹா, எப்ப அவனுக்கு நினைவு வருகிறதோ அப்ப தொழுதுக்கிறட்டும். லா கஃபாரத்தலஹா இல்லாத அளிக்க, இதை தவிர இதுக்கு வேற பரிகாரம் கிடையாது. மறதியினால் நீங்கள் ஒரு தொழுகை விட்டுருக்கீங்கன்னு சொன்னா அதை உடனே தொழுதுற நினைவு வந்தோடனே தொழுவுறது அதுக்கு பரிகாரமே தவிர இதுக்கு வேற பரிகாரம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதுக்கு ஆதாரம் காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் ஆதாரம் காட்டுறாங்க. நம்ம அஜர்த்துமாருள்ள மார்க்கத்துக்கு ஆதாரம் காட்ட மாட்டேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்வது நமக்கு ஆதாரம் தான். அவங்க சொல்லிட்டு அவங்க ஆதாரம் காட்டுறாங்க. ஏனென்றால் அல்லாஹ் Quran ல சொல்கிறான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் Quran ல சொல்றான், வஅகிமி ஸலாத்தல் திக்ரி, என்னை பற்றி நினைவு வரும்போது நீ தொழுவு, தொழுகை நிலைநாட்டுன்னு சொல்லி அல்லாஹ் Quran ல சொல்றான். மறதியினால் நம்ம தொழுகை விட்டிருந்தோம்னு சொன்னா அதுக்காக வேண்டி ஒரு பெரிய அலட்டிக்கிற வேண்டிய தேவை கிடையாது. எப்ப யாவும் வருதோ தொழுகிற வேண்டியதான். அப்ப அலி வந்து மறதியினால தானே விட்டுருக்காரு, இதுக்காக வேண்டி உலகத்தையே புரட்டி போடுற அளவுக்கு மறைஞ்ச சூரியனை திருப்பி கொண்டு வரணுமா? மறதியினால் அவர் விட்டுட்டாருன்னா போய் தொழுவியான்னு சொல்ல வேண்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருப்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மருமகனுக்காக வேண்டி அந்த சூரியனை திருப்பி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிருக்க மாட்டாங்க. இதை சொல்லியிருப்பாங்க, மறந்துட்டீங்களப்பா, போய் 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 தொழு, போய் தொழுவு, சூரியன் மறைஞ்சாலும் பரவாயில்லை அப்படித்தான் அந்த அலிக்கு சொல்லியிருப்பாங்களே தவிர, எல்லாம் அந்த அலிக்கு அசர் போய்விட்டதே, நீ எப்படியாவது சூரியனை கொண்டு வாவேன், கொண்டு வந்து எப்படியாவது தொலை வச்சு இப்படி கேட்டிருப்பாங்களா? இப்படி கேட்டிருக்க சான்ஸ் இல்லை. அதே மாதிரி வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 1103வது Hadhees ல இருக்குது, மன்னசிய சலாத்தன் அவுனாம அன்ஹா, யார் ஒருத்தன் ஒரு தொழுகையை மறந்து விட்டு அல்லது தூங்கி விட்டானோ, மறந்து விட்டான் அல்லது தூங்கி விட்டான், அப்படி தூங்கி விட்டானேயானால் கஃபாரத்துஹா ஐயு சல்லியஹா இதா தக்கரஹா, அது நினைவுக்கு வரும் பொழுது தொழுது முடிப்பதுதான் அதற்குரிய பரிகாரம், அதற்குரிய கஃபாரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இதே கருத்து வந்து 1103 முஸ்லீம்ல இருக்கிறது, 1104 இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு மனிதன் மறதியினாலேயோ அல்லது கவனக்குறைவினாலேயோ தூக்கத்தினாலேயோ ஒரு தொழுகையை விட்டு விட்டான் என்று சொன்னால் அதுக்காக வேண்டி அந்த உலகத்தை திருப்பி சுத்த வைக்க தேவை கிடையாது. எப்ப டைம் வருதோ எப்ப யாவும் வருதோ தொழுகிற வேண்டும். இதான் மார்க்கத்தின் சட்டம். இந்த சட்டம் அலிக்கு மட்டும் விதிவிலக்கு வராது. அலிக்கு தான் சட்டம். நமக்கெல்லாம் என்ன சட்டமோ அதுதான் அலிக்குரிய சட்டம் என்பதை நம்ம வழங்கிக்கிட்டோம்னு சொன்னா இது ஒரு கட்டுக்கதை தான். இது வேணும்னு அலிக்கு புகழ் சேர்ப்பதற்காக வேண்டி வேணும்னு இட்டு கட்டியிருக்கிறாங்க என்பதை வழங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு தடவை சுபுஹ் தொழுகை தவறி போயிருக்கு. ரெண்டு தடவை தான் தவறி இருக்குது அவர்களுக்கு. ரெண்டே ரெண்டு தடவை நெஞ்சிட்டாங்க, தூங்கிட்டாங்க. அதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் தூங்கிட்டாங்களே, தூங்கினவர்களுக்கு நம்ம சுபுஹ் வக்து கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி சூரியன் உதிச்ச சூரியனை மறுபடியும் ரிவர்ஸ் ஆக்கி மறுபடியும் ஃபஜ்ர் வக்துல ஒண்ணு நிப்பாட்டி இப்ப தொழுவுங்க நல்லா சொன்னானா? வேணும்னு அவங்க செய்யல. அவங்களுக்கு மறதியாக தூக்கத்தினால ரெண்டு டைம்ல விடுபட்டதாக ரெக்கார்டு இருக்கிறது. ஒரு டைம் என்னன்னு சொன்னா, அதாவது ஹைபர் போரில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி கொண்டு வரும் பொழுது ஒரு இடத்துல குரா என்று ஒரு இடம் வருகிறது. அந்த இடம் வந்த உடனே அரச இரவில் ஓய்வு எடுக்கிறார்கள். கைபர்ல இருந்து திரும்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடம் வருது, பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம ராத்திரிக்கு இந்த இடத்துல தங்கி நம்ம ஓய்வு எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஓய்வு எடுத்துட்டு பிலால்கிட்ட சொல்றாங்க. பிலால்கிட்ட என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த பாருப்பா எல்லாரும் தூங்கினா சரியா வராது, நீ மட்டும் எங்களுக்கு காவல் காத்துக்கிறணும், நாங்கெல்லாம் தூங்க போறோம் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க? பிலால்கிட்ட சொல்றாங்க. எல்லாம் கூட்டமா வர்றாங்க, நாங்கெல்லாம் தூங்க போறோம், நீ சேர்ந்து தூங்கி போடாத, நீ வந்து காவலுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப பிலால் என்ன பண்றாரு, நம்ம எதுக்கு சும்மா உட்கார்ந்துகிட்டு இருப்பான்னு எந்திரிச்சு சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறாங்க, சஹாபாக்கள்லாம் தூங்குறாங்க, காவலுக்கு இருக்கிற பிலால் என்ன பண்றாரு, சும்மா உட்கார்ந்து இருந்தா நம்ம தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையில ஈடுபட்டா நமக்கு தூக்கம் வராதுல, அதனால முடிச்சுக்கிட்டே இருக்க நம்ம சுபுக்கு எழுப்புறதுக்கு தான் அவர் உட்கார வைக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, தொழ ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிடுறாங்க. ஃபஜ்ருக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. ஒரு தொழுது தொழுது இருந்தாரா, ரொம்ப லேசா அசதி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்றாருன்னா, ஒரு மரத்துல சாஞ்சி சும்மா கொஞ்ச நேரம் இளைப்பாரும்னு இப்படி சாஞ்சாரு. அவ்வளவுதான் போயிட்டாரு. சாஞ்சோன்னாச்சு அவர் தூங்கிட்டாரு. தூங்கின உடனே அது வாட்டுக்கு போகுது, அவரை மிஞ்சிருச்சு. அவர் இது முழிச்சுக்கிட்டு இருக்கணும்னு தான் அவ்வளவு வேலையும் பண்ணாரு. தொழுகதை எதுக்குன்னு கேட்டா தூங்கிட கூடாதுங்கிறதுக்கு தான் தொழுகிறாரு. கடைசி நேரத்துல இந்த அந்தாண்டு இருக்கு ஃபஜ்ரு எழுப்பிடுற நேரம், அந்த நேரத்துல என்ன பண்றாரு, சைத்தான் வந்து அவருக்கு அப்படி ஒரு அசதியை கொடுத்த உடனே ஆள் வந்து கண் அயர்ந்துட்டாரு. அயர்ந்த உடனே பழம் எஸ்தேக்கல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா பிலாலுன் வலா அஹது மின் அஸ்ஹாபிஹி ஹத்தா லரபத்துஹும் ஷம்ஸ். சூரியன் மூஞ்சில அடிக்கிற வரைக்கும் பிலாலும் முழிக்கல, ரசூலுல்லாவும் முழிக்கல, சஹாபாக்களும் முழிக்கல. நல்ல டயர்டா இருந்திருக்கிறாங்க. ஒரு யுத்தம் பண்ணிட்டு வரும்போது சாதாரண பிரயாணமே டயர்டா இருக்கும். போர்ல போய் எல்லாம் யுத்தம் பண்ணிவிட்டு ஜெயிச்சுட்டு ரொம்ப களைப்போட உடல்லாம் வேதனையோட அப்படி வந்து ஒரு இடத்துல இப்படி சாயும் பொழுது ரொம்ப கடுமையான ஒரு இதாக தான் இருக்கும். அவங்க சூரியன் மூஞ்சில் அடிக்கிற அளவுக்கு நினைஞ்சிருக்கிறாங்க, தூங்கிட்டாங்க. தூங்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல்ல முழிக்கிறாங்க. அது கூட எல்லாரும் சூரியன் வெளிச்சம் பட்டு முழிச்சா கூட முதல்ல யார் விழிக்கிறாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டக்குன்னு முழிக்கிறாங்க. சூரியன் உதிச்சு நிக்குது. உதிச்சு நிக்கிறவன என்ன ரசூலுல்லாஹ் திடுக்க பண்ணி, பிலால் என்ன ஆச்சு, என்னப்பா பண்ண, உன்னை என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிவிட்ட அப்படின்னு அவரை பிடிச்சு கண்டிக்கிறாங்க. ஐ பிலால், வார்த்தையெல்லாம் சொல்லல, ஏய் பிலாலு அவ்வளவுதான் கேட்கிறாங்க. அவர் ஆடி போயிட்டாரு. அல்லாஹ்வுடைய தூதர் நான் என்ன பண்ணுவேன், உங்களை தூங்க வச்சால என்னையும் தூங்க வச்சு விட்டான்ட்டாரு. உங்களை தூங்க வச்சால என்ன பண்ணிட்டா, என்னையும் தூங்க வச்சு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒழு செய்ய சொல்றாங்க, பிலாலை வந்து பாங்கு காம சொல்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து தொழுகைய சுபு தொழுகையை தொழுகிறாங்க. எப்ப தொழுகிறாங்க? சூரியன்லாம் உதிச்ச பிறகு தான் முழிக்கிறாங்க. சூரியன்லாம் உதிச்ச பிறகுதான் முழிக்கிறாங்க. முழிச்ச உடனே இந்த மாதிரி செய்கிறார்கள் என்ற ஒரு செய்தி அப்பதான் இதை சொல்றாங்க. தொழுது முடிச்ச உடனே சொல்றாங்க, மன்னா மன்னசிய சலாத்த பள்ளி சல்லிஹா இதா தக்கரஹா, யார் ஒருத்தர் தொழுகையை மறந்துட்டாரோ அவருக்கு யாவும் வந்தவன தொழுகட்டும் அப்படிங்கறத சொல்றாங்க. இது முஸ்லீம்ல 1097வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவம் வந்து புகாரில் இருக்கிறது, 344ல 3571லையும் இருக்கிறது. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, நாங்கள் ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். இம்ரான் இப்னு ஹுசைன்ங்கிறவங்க சொல்றாங்க, நாங்க ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். அப்ப வந்து இரவுடைய கடைசி நேரம் வந்த உடனே லேசா அப்படி படுத்தோம், படுத்தோம் எல்லாரும் தூங்கிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கடைசியில் நினைஞ்சாங்க, எந்திரிச்சாங்க. முதல்ல எந்திரிச்சாங்க. எந்திரிச்ச உடனே நினைஞ்சாங்க, இந்த இடம் வேணாம், அந்த இடம் நம்மளை சைத்தான் மரக்கடிக்க செஞ்சுட்டான், கொஞ்சம் பிரயாணப்படுங்கன்னு கொஞ்சம் கிளப்பிட்டு போய் வேறொரு இடத்துல போய் நினைஞ்சாங்க. உடனே அந்த தொழுகையை தொழுதார்கள் என்ற ஒரு செய்தியை வந்து புகாரியில 344, 3571 ஆகிய Hadhees ல பார்க்கலாம். அப்ப இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, இரண்டு சந்தர்ப்பங்களில அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பிரயாணம்னாலே எல்லாம் போருக்கு போன பிரயாணம் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட பிரயாணம் போனாங்கன்னு வந்ததெல்லாம் என்னவா இருக்கு? ஒண்ணு ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க, இல்லைன்னா உம்ராவுக்கு போயிருப்பாங்க, இல்லைன்னா போர்ல இருந்து வருவாங்க. வேற என்ன பிரயாணம் உங்களுக்கு இருந்துச்சு? வியாபார பிரயாணமா? அதெல்லாம் 40க்கு முந்தி தான். 40 வயசுக்கு முன்னாடி போன பிரயாணங்கள் தான் வியாபாரத்துக்கு சொந்தத்துக்கு போயிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியானதுல இருந்து அவங்களுடைய பிரயாணத்தை எடுத்துக்கிட்டு கூட்டமா பிரயாணம் பண்ணாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்கு போனாங்க, உம்ராவுக்கு போனாங்க, இல்லைன்னா யுத்தத்துக்கு போயிட்டு திரும்பி வந்தாங்க, போனாங்க வந்தாங்க. அப்ப எல்லாமே ஒரு நல்ல பணி, ஒரு மார்க்க பணி. ஒரு மார்க்க பணிக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பிரயாணம் பண்ணி போறாங்க. அல்லாஹ் அந்த தூக்கத்தை கொடுத்து சூரியனை வந்து உதிக்க செஞ்சுட்டான். இப்ப என்ன பண்ணிருக்கனே, அழிக்க வேண்டிய சூரியனை வர சொன்னா அல்லாஹ் இப்ப என்ன பண்ணிருக்கலாம்? வர சொன்ன சூரியனை போக சொல்லிருக்கலாம். என்ன வந்துட்ட, என்னுடைய ஹபீப் முகமது ஒன்னும் தொழுவல, சுபு தொழுவல, திரும்பி போ, பழையபடி 5 மணிக்கு போ அப்படின்னு சொல்லி அப்படி ரிவர்ஸ் விட்டு இருக்கணும்ல, ஃபஜ்ர் வக்தை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கலாம்ல. அப்படி செஞ்சானா இல்ல? அதெல்லாம் சட்டம் கிடையாது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். ஒரு ஒரு ஊருக்கு இருந்தா பெரிய குழப்பம் ஏற்பட்டு போயிடும். அப்படி நடத்த முடியாது. அதனால இந்த அடிப்படையில சிந்திச்சு பார்த்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மறைந்த சூரியன் திரும்ப உதிச்சிச்சு அப்படின்னு சொல்வது வந்து சரியில்லாத ஒரு மேட்ரு. அது போக நீ இன்னொன்னு கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, இப்ப வந்து கொஞ்சம் கற்பனை பண்ணி நீங்க பாருங்க, கற்பனை என்ன யதார்த்தமா பாருங்களேன். சூரியன் மறைஞ்சிருச்சு, சூரியன் மறைஞ்ச சூரியன் திரும்ப வருது. மறைஞ்ச சூரியன் என்ன செஞ்சு 6 மணிக்கு சூரியன் மறைஞ்சு போச்சு, மறுபடியும் ஒரு 5 மணிக்கு திரும்ப 5 மணி ஆயிருந்தீங்களா, வருது வெளிச்சம் அப்படி எங்க மாதிரிலாம் இருக்குது. இப்படி இருந்தா அன்னைக்கு இருந்த சமூகத்தில் என்ன ஏற்பட்டு இருக்கும்? ஒரு ஆள் சூரியன் மறைஞ்சு நோம்பு திறந்து விட்டாரு, அது ஊர்ல உள்ள எல்லாரும் நோம்பு திறந்திருப்பாங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இவர் சூரியன் மறைஞ்சோன்னு நினைச்சிருப்பாங்க, எல்லாரும் வந்து மகரிப் தொழுதிருப்பாங்க. நோம்பாளியா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, நோம்புலாம் திறந்திருப்பாங்க. திறந்து முடிச்ச உடனே அப்படி சூரியன் நிக்குது. இப்ப என்ன ஆகும் அத்தனை பேருக்கு? என்னப்பா இது நோம்பு திறந்துட்டோம், சூரியன் நிக்குத, என்ன நீங்க சூரியன் மறைஞ்சா நோம்பு? ஆமா மறைஞ்சா நீங்க என்ன கேட்பாங்க. ஒருத்தர் விசாரிச்சிருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் விசாரிச்சு பார்த்திருப்பாங்க. இப்ப இதுக்கு என்ன சட்டம் சொல்லுவீங்க? இப்ப நோம்பு அவர் திறந்தாரா, நோம்பு விட்டாரா? இப்ப அவர் வந்து நோம்பு முறைப்படி சூரியன் மறைஞ்சோம் நோம்பு திறக்கிறாரு, திருப்பி சூரியன் போய் நிக்குது. எவ்வளவு பெரிய சட்டத்துக்கு இப்படி எல்லாம் குழப்பமான மக்களை.
ஒரு மனிதருக்கு வந்து அசர் தொழுகிறதுக்காக வேண்டி நாட்டில் உள்ள அத்தனை பேருடைய நோன்பை பாழாக்குற மாதிரி அவ்வளவு பேருக்கும் பைத்தியம் முடிக்கிற மாதிரி ஆக்குவானா? அப்ப ஒவ்வொருத்தர் நினைச்சுவாங்க, குழம்பிடுவாங்க. மகரிப்பு தொழுதுருப்பாங்க, அப்பதான் சூரியன் மறைஞ்சவங்க தொழுதுருப்பாங்க. மகரிப்பு தொழுது பார்த்தா சூரியன் நிற்கும். இப்ப நம்ம மகரிப்பு தொழுது சரியா சரியில்லையா, சூரியன் இருக்குது, மறுபடியும் தொழுவணுமா? இப்போ ஒரு ஆளுக்காண்டி மூட்டு பேர் தொழுகையிலையும் குழப்பி மூட்டு பேர் நோம்பையும் வீணாக்கி இப்படி செய்வானல்ல. ஒரு ஆள் தொழுகிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்ணுவான்? இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. சூரியன் உதிக்கிறது மறைகிறது என்பதை ஒரு தனிநபர் மேட்டரா? அவர் வீட்டுல உள்ள கிணத்துல தண்ணி இல்லாம இருந்துச்சு, தண்ணி வந்துச்சுன்னா அது யாரையும் பாதிக்காது. என் வீட்டு கிணத்துல தண்ணி இல்ல, அல்லாஹ் ஒரு உதவி செய்யறதுக்காக வேண்டி என் வீட்டு கிணத்துல தண்ணி வர வச்சுட்டான்னு சொன்னா இது உங்களையும் வேற யாரை பாதிக்குமா? இது எனக்கும் கிணத்துக்கும் உள்ள மேட்ரு. சூரியன் அப்படியா? சூரியன் வந்து நாட்டில் உள்ள 50 பேருக்கும் உள்ளது. இது நடந்து இருந்து சொல்ல போனா மறைந்த சூரியன் திரும்ப உதிச்சு இருந்தா, திரும்ப வந்து ரிவர்சல் ஆகியிருந்தா எவ்வளவு பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? இந்த ஒரே ஒரு அஸ்மாவுக்கு மட்டும் தான் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து இருந்தால் அவ்வளவு பேரையும் பாதிக்கிற ஒரு சம்பவம் இது. ஊர் மக்கள் அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கிற சம்பவம். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேள்விகளால் தொலைச்சிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், நாங்க என்ன பண்றது, நோன்பை திறந்துட்டோமே, மறுபடியும் கண்டினியூ பண்றதா, நம்ம என்ன மறுபடியும் நோன்பு என்ன கேட்டிருப்பாங்களா இல்லையா? அப்படி யாரும் கேட்கல, யாரும் அறிவிக்கல. அப்ப சூரியன் மறைஞ்ச சூரியன் திரும்பி உதிச்சுங்கிறது அது வந்து நம்பிக்கைக்குரியதாக இல்லை. இப்படி கூட வைங்களேன், சூரியன் மறைஞ்சு போச்சு. நம்ம காலத்துல இதை எடுத்துக்கிறோமே, சூரியன் மறைஞ்சிருச்சு. மறைஞ்சவன ஒருத்தன் என்ன செய்யறான், ஒரு விமானத்தை எடுத்துக்கிறான். சூரியன் மறைஞ்சவன விமானத்தை எடுத்து, அவன் அசர் தொழுவல, விமானத்தை எடுத்து என்ன செய்யறான், நேர மேல போறான். மேல போய் வேகமா போனான்னா சூரியனை பார்க்க இயலும். சூரியனை பார்க்க இயலுமா இல்லையா? சூரியனை பார்க்க இயலும். அப்ப சூரியனை பார்க்கிற அளவுக்கு வந்துடுறான். 5 மணி நேரம் 4 மணி நேரம் டிஃபரெண்டா போகும். அது எதிர் திசையில போகணும். அப்படி போனோம்னு சொன்னா சூரியன் மறையாத ஒரு இடத்துக்கு போயிட முடியும். நம்ம சூரியனை பார்த்துட்டோம் இப்ப அசர் தொழுவ முடியுமா? இங்க உட்கார்ந்துகிட்டு மகரிப் ஆன பிறகு விமானத்துல கிளம்புறான். கிளம்பி போய் சூரியனை போய் பார்த்து போடுறான். மேல போய் பார்த்துறான். அவனுக்கு மறைஞ்ச சூரியன் வந்து அவனுக்கு மட்டும் திரும்ப வந்துருச்சு. இப்ப இவன் அசர் தொழுதா செல்லுமா? செல்லாது. அதை விடுங்க, இப்படி வச்சுக்கிறோம். சூரியன் மறைஞ்சிருச்சுங்க. மறைஞ்ச உடனே நமக்கு சட்டம் என்ன? நீங்கள் சூரியன் மறையும் நேரத்தில் மகரிப் மறைகிற வரைக்கும் நீங்கள் அசர் தொழுவலாம். இது சட்டம். ஒரு பேச்சுக்கு மறைந்த சூரியன் திரும்ப வந்துச்சுன்னு வைங்க, வந்தா அசர் வக்தி திரும்பிடுமா? அது எப்படி திரும்புங்கிறேன்? அசர் வக்தி எப்படி ரிவர்ஸ் ரிட்டர்ன் ஆக முடியும்? சூரியன் மறைஞ்சவன அசர் வக்தி முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே ரசூலுல்லாஹ்வுடைய தாய் இருந்த ஈமான் கொண்டாங்கன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி கேஸ் தான். மூத்தா போயிட்டு ஈமான் கொண்டா அது ஈமான் பயன் தருமா? அப்ப உனக்கு வந்து சூரியன் அல்லாஹ் உன்னை தந்திருக்கா, அது மறைகிறதுக்குள்ள நீ தொழுது ஆகணும். அதுக்குள்ள நீ தொழுவல மறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அசருடைய வக்து முடிந்து விட்டது. இது சிறப்பு, இது எக்ஸ்ட்ரா விதிவிலக்கு. இதுகளை கொண்டு சட்டம் நிலைநாட்டப்படாது. அப்படித்தான் வழங்கணும். அப்ப இது மாதிரி நிறைய வந்து குழப்பங்கள் அதுல இருக்குது என்று இப்னு தைமியா அவர்கள் தம்முடைய நூல்ல வந்து அடுக்கடுக்கு கேள்வியா வைக்கிறார். இந்த Hadhees ஐ எழுதி வச்சுவிட்டு இந்த சம்பவத்தை எழுதிட்டு என்ன கேட்கிறாரு? அப்ப ஒரு மனிதன் வந்து சூரியன் மறைந்த சூரியன் திரும்பவே உதிக்குது என்று வைத்துக் கொள்வோம். எப்போது அது மறைந்து விட்டதோ அப்போதே அதனுடைய வக்து முடிந்து விட்டது. திரும்ப வந்த காரணத்தினால் மார்க்க அடிப்படையில் அசருடைய நேரம் எப்படி திரும்ப வரும்? மறைஞ்சிருச்சு, அப்படித்தான் உலகம் பூரா அவர் முடிவு பண்ணியிருப்பான். அது எப்படி சரியா வரும்? அதனால அதை கேட்கிறார், அவரே கேட்கிறார். அப்படி சூரியன் திரும்பி வந்துருச்சுன்னு சொன்னா நோம்பாளியுடைய நிலைமை என்ன? அவன் என்ன செய்வான்? அவன் நோம்பு முடிஞ்சு போயிருமா? இப்ப ஏற்கனவே நோம்பு திறந்து விட்டான்ல, சூரியன் மறைஞ்சதை வச்சு. இந்த கேள்வி நான் கேட்கல, இதெல்லாம் இப்னு தைமியா தான் கேட்கிறாரு. அதே மாதிரி என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அசர் தொழுகை தவறி பேருக்கு கந்தக்கு போறல, அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியா வந்து சூரியன் திரும்பி வரல அப்படின்னு இப்னு தைமியா கேட்கிறாரு. அவரே மறுபடியும் கேட்கிறாரு, இது வந்து வழக்கத்திற்கு இல்லாத, வழக்கத்துல இல்லாத ஒரு அதிசயமான உலகத்தை எல்லாம் பாதிக்கிற ஒரு சம்பவம். இப்படி ஒண்ணு நடந்திருக்குமே ஆனால் ஒரு ஆள் ரெண்டு ஆளுன்னு அதை அறிவிக்க மாட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் அறிவிச்சிருப்பாங்க. உலகத்துல ஒரு சம்பவங்க, நம்ம வீட்டு இந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவம்னு வைங்கள, இங்க நடந்த ஒரு சம்பவத்தை ஒரே ஒரு ஆள் அறிவிக்க முடியும். இப்ப நடக்கிற இப்ப ஏதோ சம்பவம் நடக்குது, இந்த சபையில இப்ப ஏதோ நடக்குதுன்னு வைங்களேன், இந்த உள்ளுக்குள்ள மட்டும் 300 பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, வெளியில உள்ளவங்களுக்கு வேணா தெரியாது. இந்த 300 பேர்ல வந்து ஒரு ஆள் தான் வெளியில போய் சொல்ல முடியுமா? ஒரு 5 பேரா சொல்லியிருப்பாங்க. ஆனா சூரியன் மறைஞ்ச சூரியன் திரும்பி உதிக்கிறதுங்கிற அப்படியா? அந்த ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் பார்த்திருப்பாங்க. இங்க உள்ளவங்க மட்டும் பார்த்திருக்க மாட்டாங்க. மஸ்ஜித் நபவியில அவங்கவுங்க வீடுகள்ல உள்ளவங்களும் பார்த்திருப்பாங்க. அப்படி மறைஞ்ச மாதிரி இருக்கும், மர வெளிச்சம் வரும். எங்க பார்த்தாலும் அது எப்படி வருது? அதுல மலைகள் மீது சூரியனுடைய வெளிச்சம் பட்டுச்சான், சுவர்கள் எல்லாம் சூரியனா தெரிஞ்சான், எங்க பார்த்தாலும் வெளிச்சம் ஆயிருச்சான். அப்படி எல்லாம் ரிவர்ஸ் ஆச்சுன்னு அந்த சம்பவத்துல சொல்றாங்க. இப்படி எல்லாம் நடந்தா மதீனாவுல உள்ள அத்தனை மக்களும் பார்த்திருப்பார்கள். மதீனாவுக்கு மட்டுமா அந்த சூரியன்? அக்கம் பக்கத்துல உள்ள அவ்வளவு பேர் பார்த்திருப்பாங்க. உலகமே பார்த்திருக்குமே, உலகம் முழுசுமே நினைச்சிருக்கேன். அங்க ஒரு மணி நேரத்துக்கு ரிவர்ஸ்ல வந்துச்சுன்னு சொன்னா எல்லா